இன்னொன்னு வந்து நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு நிறைய விஷயம் கிடைக்கும் அப்படின்னு குரான்ல போட்டிருக்கு. இப்படி இருந்தா நல்ல நல்லது செஞ்சா இப்படி ந- நடக்கும். ஆஹ் எங்க இதுல பாத்தீங்கன்னா நல்லது செஞ்சா இது, கெட்டது செஞ்சா இது, இப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், இந்த தூண்கள்லாம் இருக்கும், அப்படி எல்லாம் இல்ல. நார்மலா இப்படி இருக்கும், நல்லது செஞ்சா இப்படி நடக்கும், கெட்டது செஞ்சா இப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஆனா நீ ஆஹ் சில டைம் வந்துட்டு ஆஹ் நம்ம வந்து ஒரு வேளை நம்ம தப்பு செய்யறோமோ, கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் இருந்தா ச- சில டைம் அப்படி அந்த இதுக்கு போனதுக்கு அப்புறம் அப்படி ஒண்ணு இல்ல, நம்ம நல்லா செஞ்சு கெட்ட செஞ்சு இப்படி ஒண்ணு இல்ல, நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு இருந்தா எப்படி இருக்கும்?
எங்களுடைய மதத்திலேயும் ஒரு ஒரு நல்லது செஞ்சா அவர் சொர்க்கம் போவாரு, கெட்டது செஞ்சா நரகம் போவாரு இப்படின்ற சில கான்செப்ட் சொல்லப்படுது. ஆனா அந்த சொர்க்கத்தினுடைய முழுமையான தன்மைகளை வர்ணிக்கிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்குது. சொர்க்கம் என்றால் எப்படி இருக்கும், அதுல மனிதர்கள் என்னென்ன இன்பங்களை அனுபவிப்பாங்க, அதுல கெட்டவர்களாக இருந்தால் என்னென்ன தண்டனைகளை அனுபவிப்பாங்க, இன்னும் சொல்ல போனால் சில ஸ்பெசிபிக்கான தண்டனைகள், சில குறிப்பிட்ட குற்றங்களுக்கு சில குறிப்பிட்ட தண்டனை இருப்பதாக இஸ்லாம் சொல்லுது. அப்ப இவ்வளவு தூரம் நாம நம்புறோமே, ஒருவேளை அந்த மறுமையே ஒண்ணு இல்லாம போயிட்டா, இவ்வளவு தூரம் நீங்க நம்பி ஒரு காரியத்தை செய்யறீங்க, அந்த சொர்க்கம் நரகம் நாம இறந்து போனால் நமக்கு அடுத்து உள்ள ஒரு வாழ்க்கை நம்பி செய்யறீங்க, ஒருவேளை அந்த மறுமை ஒன்ற ஒன்றை இல்லாவிட்டால் அப்ப நாம இந்த அளவுக்கு அதுக்கு மெனக்கெட தேவையில்லையே, இந்த அளவுக்கு நாம வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணுமா என்கிற மாதிரியான ஒரு நிலை வருங்க. ஆனா இஸ்லாத்துல எடுத்து பாத்தீங்கன்னா அந்த மறுமைன்ற ஒண்ணு இருக்குதா அப்படின்னு டவுட் கொள்ளக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு சட்டத்தை இஸ்லாம் சொல்லல. இன்னும் அதை நீங்க லாஜிக்கா எடுத்து பார்த்தாலும் நம்மை படைத்த இறைவன் இந்த உலகத்தை ஒரு சோதனை கூடமாகத்தான் நமக்கு ஆக்கி இருக்கிறார். இந்த உலகமே நமக்கு என்ன, ஒரு சோதனை கூடம் தான். நாம என்னென்ன நற்காரியங்களை செய்கிறோம், நாம என்னென்ன பாவமான காரியங்களை செய்கிறோம், இப்படி நம்மளுடைய செயல்பாடுகளை கவனித்து அதுல இந்த உலகத்துல யார் அதிக முயற்சி எடுக்கிறாங்களோ, நன்மையான காரியத்துல பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்பம் நிறைந்த சொர்க்கத்தை ஒரு வாழ்க்கையாக தருகிறார். யார் ஒரு ஒரு பாவமான காரியத்தை நோக்கி பயணிக்கிறாங்களோ நிச்சயம் அவங்களுடைய நிலை மறுமை நாள்ல அது வந்து நரகத்துல போய் விழக்கூடிய நிலையில தான் இருக்கும். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இப்படி சொல்லுவது இது எந்த கான்செப்ட்ல, நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டது ஒரு சோதனை கூடத்துல படைத்து அந்த இறைவன் நம்மை படைத்து நம்மளுடைய வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்ல போனா நீங்க லாஜிக்கா சிந்திச்சு பார்த்தாலும் மறுமைன்னு ஒண்ணு இருந்தா தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கை மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கும். அந்த மறுமையை நாம முறையா நம்பலன்னு வைங்க, மனித வாழ்க்கை வந்து அந்த மனித வாழ்க்கையாவே இருக்காது. உதாரணத்துக்கு சொல்றேனே, இன்றைக்கு நம்முடைய நாடுகள்ல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு குற்றங்களுக்கும் சில குற்றவியல் தண்டனைகள் வந்து சொல்லப்படுதுங்க. ஒரு ஆள் வந்து அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை திருடி விட்டால் அந்த திருட்டுக்குன்னு ஒரு சட்டம் நம்மளுடைய நாட்டுல இருக்குது.
ஒருவன் இன்னொருவனை கொலை செய்து விட்டால் அந்த கொலைக்குன்னு சில சட்டங்கள்லாம் இருக்குது. சில நேரங்களில் சில கொலைகளுக்கு மரண தண்டனை வழங்குவார்கள், சில கொலைகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்குவார்கள். இப்படி நம்மளுடைய நாட்டுல வந்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் தனித்தனி சட்டமா வச்சிருக்கிறாங்க. சரி, நம்ம நாட்டுல இப்படி ஒரு சட்டம் வகுக்கிறாங்கல்ல, இந்த சட்டம் வகுக்கிறதுலாம் எப்ப சரி வரும்னா, ஒருத்த வந்து ஒருத்தரை கொலை பண்றான்னு வைங்க, அதுக்கு மரண தண்டனை கொடுக்கறது கரெக்ட். சரி, அதுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கறது கரெக்ட்னு வச்சா, இப்ப ஒரே ஆளு பத்து பேரை கொன்னு இருக்கிறான். பத்து பேரை கொன்னதுக்கு என்ன செய்ய முடியும்? பத்து தடவை அவருக்கு உயிர் கொடுத்து பத்து தடவை அவருக்கு மரண தண்டனை கொடுக்க முடியுமா? அல்லது ஒரு ஆளுக்கு பத்து தடவை அவருக்கு பத்தாண்டு காலம் நாங்க வந்து பத்து ஆயுள் தண்டனை விதிக்கிறோம்னு சொல்ல முடியுமா? ரெண்டு ஆயுள் தண்டனையவே ஒரு ஆள் கடப்பாரான்னு சொல்ல முடியாது. அதுக்குள்ள அவர் வந்து இறப்பை தழுவி விடுவார். அப்ப ஒரு ஆள் பத்து பேரை கொலை பண்ணி இருக்கிறான்னா பத்து பேருடைய குடும்பம் நிறைய சிரமப்படுறாங்கல்ல. இப்படி பத்து பேருடைய குடும்பம் நம்ம குடும்பத்துல உள்ள ஒரு ஆளை இழந்திருக்கிறோம்னு சொல்லும் பொழுது அவனுக்கு உலகத்துல கொடுக்கிற தண்டனை எப்படித்தான் இருக்கிறது? அவன் செய்த ஒரு சில குற்றங்களுக்கு தான் தண்டனை இருக்கிறது. ஆனால் ஒருவன் மறுமை வாழ்க்கையை நம்புகிற பொழுது, எனக்கு இந்த உலகத்தில் நியாயம் கிடைக்காவிட்டாலும் மறு உலகத்தில் கடவுள் நிச்சயம் எனக்கு நியாயம் வழங்குவார், எனக்கு வந்து அதுல ஒரு நிவாரணம் இருக்கிறது, நான் அநியாயமாக நான் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல நம்ம நாட்டுல வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் பல தவறுகளை செய்துவிட்டு தன்னுடைய காசுனால தப்பிச்சு போறவங்க நிறைய இருக்கிறாங்கல்ல. அப்ப இந்த உலகத்துல ஒருவர் தன்னுடைய செல்வ பலத்தால் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், தன்னுடைய அதிகார பலத்தால் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இப்படி உலகத்துல உள்ள விஷயங்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். அதுவே மறுமை நம்பிக்கை என்று வருகிற பொழுது எனக்கு இந்த உலகத்தில் நியாயம் கிடைக்காவிட்டாலும் அந்த நாள் வாழ்க்கையில எனக்கு நியாயம் கிடைச்சிருமே. அப்ப இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அது இன்னும் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துறதுக்கு இன்னும் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய காரியங்களை இறைவன் கவனிக்கிறார். இப்படி கவனிக்கக்கூடிய அந்த விஷயத்தை மறு உலக நாளில் இறைவன் நம்மை விசாரித்தால் நாம வந்து ரொம்ப கடுமையான தண்டனைக்கு ஆளாக வேண்டி இருக்குமே என்பன போன்று இந்த சிந்தனைகள் எல்லாம் அது நம்மளுடைய வாழ்க்கையை பண்படுத்துவதற்கு பக்குவப்படுத்துவதற்கு உகந்ததாகத்தான் இருக்கும். அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மறுமை வாழ்க்கையை மிக ஆணித்தரமாக மத்த மத்த மதங்கள்ல இருக்குது, நல்லது செஞ்சா சொர்க்கம், கெட்டது செஞ்சா நரகம் என்று இப்படி மேலோட்டமாக சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அதுல இஸ்லாமிய மார்க்கம் ஆழமாக சொல்வதற்கான காரணம், இந்த மறுமை வாழ்க்கையில நீங்க எதை தேர்வு செய்ய போறீங்க? சொர்க்கத்துக்காக நீங்க உங்களுடைய வாழ்க்கையை தேர்வு செய்ய போறீங்களா, அல்லது நரகத்துல உள்ள தண்டனைக்காக நீங்க உங்க வாழ்க்கையை தேர்வு செய்ய போறீங்களா என்று இறைவனுடைய அந்த வழிகாட்டுதல்ல முழுக்க முழுக்க நாம நம்மளுடைய வாழ்க்கையை நன்மையான காரியத்தில் கழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் இது போன்ற ஒரு சிந்தனைகளை சொல்லுகிறது. இன்னும் அந்த மறுமை நம்பிக்கை நம்புறது கூடுமா கூடாதா, அது இன்னொரு கேள்வியாக வந்தால் இன்னும் அதை என்ன செய்யலாம், ரொம்ப டீப்பாக பதில் சொல்லலாம். இதுவே இந்த கேள்விக்கான போதுமான பதிலாக இருக்கும். அடுத்து அடுத்த கேள்வி.
الله أكبر الله أكبر.